Hi viewers, welcome to my channel. So every day one herb அப்படின்னு ஒரு கான்செப்டில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஜாதிக்காய். ஸோ இந்த ஜாதிக்காய் வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து எவ்வளோ நம்ம வந்து சாப்பிட்டாலும் வயிறு பொறுமல், வாய்வு தொந்தரவு இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இந்த ஜாதிக்காய் ஒரு பங்கு, சுக்கு ஒரு பங்கு, ஜீரகம் 2 பங்கு. இந்த ஒரு பங்கு அப்படிங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஜாதிக்காய் யூஸ் பண்ணணும். ஜஸ்ட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் ஜாதிக்காய் பொடி எடுத்துக்கோங்க. அதே அளவு தான் சுக்கு எடுத்துக்கணும். ஜீரக பொடி ஒரு 2 பிஞ்சு. ஸோ இதை வந்து எடுத்துக்கும் பொழுது தண்ணியில் ஒரு கால் டம்ளர் வார்ம் வாட்டரில் இந்த பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி, அதாவது சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நீங்கள் இதை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வாய்வு தொந்தரவு, ப்ளோட்டிங் இந்த மாதிரி வந்து சாப்பிட்ட உடனே வயிறு வந்து ஊதுற மாதிரி இருக்கும், உப்புசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு இந்த காம்பினேஷனில் இந்த மெடிசன் எடுத்தீங்கன்னா ஒரு உணவாகிய மருந்து அப்படின்னு ஒரு ஹோம் ரெமடியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ ஜாதிக்காய் அப்படிங்கிறது நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி எஃபெக்ட் இருக்குது. ஸோ இது வந்து அதிகமாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் நான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறது என்னென்னா, ஜாதிக்காய் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி அந்த அளவு, அதாவது ஒரு பிஞ்ச் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இப்படி கையில் வந்து எடுப்போம் இல்லையா, இப்படி எடுத்து இப்படி போட்டது, அதுதான் ஒரு பிஞ்சு. ஸோ ஒரு பிஞ்ச் ஆஃப் அந்த ஜாதிக்காய் பொடி, அதே அளவு சுக்கும் எடுத்துக்கோங்க, ஒரு பிஞ்சு எடுத்துக்கோங்க. 2 பங்கு ஜீரகம்னா 2 பிஞ்சு எடுத்து போட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணியில் கலக்கி குடிச்சிங்கன்னா ஹைலி எஃபெக்டிவாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லு. Thank you so much.